ஹாய்ங்க, இன்றைக்கி கத்திரிக்காய் கடையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். This video sponsored by Buymote shopping app. Buymote e-shop application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங்க. இது ப்ளே ஸ்டோர்லேயும் அதே மாதிரி ஆப் ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. buymote இ ஷாப்னு போடுங்க. அதே மாதிரி நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் போட்டு வைக்கிறேன். தேவையானவங்க பார்த்து யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மலிவான விலையிலையும் தரமான பொருளாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நான் வாங்கி யூஸ் பண்ணதுனால சொல்கிறேங்க. நீங்களும் பயன்பெறுங்க. Thank you.
Hi உறவுகளே, இன்றைக்கி வந்து பருப்பு கத்திரிக்காய் போட்டு கடையல் தாங்க பார்க்க போகிறோம். நான் தேவையான அளவுக்கு பருப்பு வச்சுருக்கேன். இப்போ என்னென்னா நூறு கிராம் வந்து வச்சுருக்கேங்க. இது தாராளமாக வந்து ஒரு நாலு இல்லை அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிடலாம். ஓகேங்களா? இப்போது அதுக்கு என்னென்ன போடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் ஒரு சின்னதாக சின்ன வெங்காயம் ஒரு பத்து எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டு தக்காளி காரம் தகுந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேங்க. உங்களுக்கு தேவைன்னா ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு கூட போட்டுக்கலாம். காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி கத்திரிக்காய் ஒரு மூணு எடுத்து வச்சுருக்கேன். நமக்கு புளி கொஞ்சம் போட்டால் தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அதனால் புளியும் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். ஓகே, இப்போ நம்ம வந்து பூண்டெல்லாம் எடுத்து அப்படியே போட்டுடலாங்க. சின்ன வெங்காயம் ஆல்ரெடி உரித்து வச்சுருக்கேன். அதையும் அப்படியே எடுத்து மிக்ஸ் பண்ணிடலாம். மிளகாயும் கிள்ளி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதையும் அப்படியே தூக்கி போட்டுடலாம். ஓகேங்களா? இப்போ போட்டாச்சு. அடுத்தது வந்து நம்ம தக்காளி மட்டும் ஒரு நாலாக வெட்டிக்கலாம். கத்திரிக்காயும் அதே மாதிரி வெட்டிக்கலாம். புளியும் சேர்த்துடலாங்க. புளி நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேங்க. ஓகேங்களா? அலசி நல்லா வச்சுருக்கேன். அதையும் அது கூடவே சேர்த்து போட்டுருங்க. ஓகேங்க. இப்போ தக்காளி கட் பண்ணிக்குவோம். இப்போது தக்காளியும் கத்திரிக்காயும் கட் பண்ணியாச்சுங்க. இதையும் நம்ம பருப்போடு சேர்த்துடலாங்க. இப்போ இதுக்கு தகுந்த தண்ணியை ஊற்றிடலாம். இப்போது தண்ணி ஊற்றிடுவோங்க. நான் வந்து இதில் ஒரு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கேன். ஓகேங்களா? காயெல்லாம் நல்லா மூழ்கிற அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப மிச்சமாக வைக்காதீங்க. தண்ணி வந்து ரொம்ப வச்சிட்டோம்னா குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக போயிடும். அதனால் கொஞ்சம் தேவைன்னா கூட நம்ம சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைனாலும் சரியாக போயிடுச்சுன்னா பிரச்சனை இல்லை. ஓகேங்களா? அந்த அளவுக்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி வைங்க. இப்போது அடுத்தது நம்ம மூடி வச்சுட்டு ஒரு மூணு விசில் வைப்போங்க. ஏன்னா காயும் நல்லா வெந்துடும், பருப்பு நல்லா வெந்துடும். அதே மாதிரி இதுக்கு வந்து நம்ம என்னென்னா குக்கரில் தான் இது மிக்சியில் தான் போட்டு கடைய வேணான்னு பருப்பு மற்ற எல்லாம் வச்சு கடைய மாட்டேன். ஓகேங்களா? அதனால் கொஞ்சம் அதுக்கு தகுந்த மாதிரி வேக வைக்கணும்னா ஒரு மூணு விசில் வச்சோம்னா போதுங்க.
இப்போது மூடி போட்டு மூடிடலாங்க. கரெக்டாக ஒரு மூணு விசில் வைங்க. அதே சமயம் அந்த கத்திரிக்காய் கடையல் வந்து இட்லிக்கும் நல்லாயிருக்கும். அதே மாதிரி களி பிடிச்சா இந்த கேப்பா களி இல்லைன்னா கம்பு மாவு, கோதுமை மாவு, எந்த களியாக இருந்தாலும் சரி களிக்கு ரொம்ப நல்லா சூப்பராகவும் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்கணும்னு சொல்லுங்கள். ஓகேங்களா? இப்போ கடைசியாக வந்து மூணு விசில் வந்த பிறகு தாளிக்கிறதுக்கு என்னென்ன போடலான்றதை பார்த்துடலாங்க. ஓகேங்க, விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகேங்க, பருப்பு வந்துருச்சு. ஏன்னா வந்து சூடாக நம்மளால் மிக்சியில் போட்டு அரைக்க முடியாது, மொத்தம் தெரிச்சிடும். அதனால் ஆற வச்சு அதுக்கப்புறமா தாங்க மிக்சியில் போட போகிறேன். மூணு விசில் தான் வச்சுருக்கேன். பாருங்கள், பருப்பு நமக்கு தெரியுது பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வேக வச்சோம்னா நமக்கு கடையிலுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கும். ஓகேங்களா? இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாங்க. போட்டாச்சுங்க. இப்போ அரைச்சிருவோம். இப்போ பாருங்கள், அரைச்சாச்சு. இந்த மாதிரி கொஞ்சம் கொர கொரன்னாக இருக்கட்டும். அந்த அளவுக்கு பார்த்து அரைங்க, ரொம்ப நைஸாகவும் அரைச்சிடாதீங்க. ஓகேங்களா? ஏன்னா நமக்கு குழம்பு கொஞ்சம் சூடு பண்ணும்போது நல்லா இன்னும் கொஞ்சம் பருப்பெல்லாம் வெந்து கரைஞ்சிரும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு அரை அரைச்சிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ அடுத்தது தாளிச்சிடலாங்க. இப்போது ஒரு மீடியம் சைஸ் வெங்காயமும் ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் எடுத்து வச்சுருக்கோங்க தாளிக்கிறதுக்கு. இப்போது வாங்க தாளிச்சிடலாம். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றி வச்சுருக்கோங்க. இப்போ அடுத்தது கடுகு போட்டுக்குவோம். கடுகு பொரிஞ்சிச்சுங்க. நல்லா வதக்கி விடுங்க. லைட்டாக கலர் மாறுற அளவுக்கு வதங்கட்டுங்க. ஏன்னா இந்த மாதிரி க கடையிலக்கெல்லாம் வந்து வடகம் போட்டு தாளித்தா அவ்வளோ வாசனையாக இருக்கும். நம்மக்கிட்ட இருக்கிறத வச்சு தாளிப்போமே. நம்ம வெங்காயமே கொஞ்சம் நல்லா கலராக மாறுற அளவுக்கு வச்சோம்னாவே கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாகவும் இருக்குங்க. இந்த அளவுக்கு வந்து வதங்கியாச்சுங்க. இப்போ கொஞ்சம் போல் பெருங்காயப்பொடி போட்டுடலாங்க. அதே நல்லா எண்ணெயிலே கலந்து விடுங்க. அடுத்தது நம்ம கடைஞ்சதை எடுத்து ஊற்றியாச்சுங்க. அவ்வளோதாங்க பருப்பு கடையல். இது எல்லாத்தையும் நல்லா கழுவி ஊற்றி தேவையான அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இதுவே ரொம்ப கெட்டியாக இருக்குது. ஓகேங்களா? தேவையான அளவுக்கு உப்பும் போட்டுங்க. ஓகேங்களா? என்னோடய ஸ்டைலில் கத்திரிக்காய் கடையல் செஞ்சுருக்கேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் தட்டுங்க. அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம் friends. Okay, thank you, bye.